Ramar வந்து யாருன்னு எனக்கு தெரியாது, ஆனா ராமசாமி யாருன்னு தமிழ்நாட்டுக்குள்ள இந்தியாவுக்கே தெரியும்.
பெரியார் பேசுனது ஒட்டுமொத்தமா வந்து தவறுன்னு சொல்றது முட்டாள்தனம். அவரு கிட்டத்தட்ட அவரு என்னப்பா அவருக்கு என்னப்பா அப்படின்னு ஒரு ஒரு கமெண்ட்ஸ் போடுவாங்க. அந்த மாதிரி அவருடைய மனநிலை அப்படி மாறி போயிருக்கிறது.
சீமான் அவர் கட்சி அவர் நடத்திட்டோம், பெரியாரை பற்றி குறை சொல்றது அவாய்ட் பண்ணணும்.
உனக்கு வந்து தேவையில்லை. நீ வந்து என்ன அரசியல் பண்ணணும் அப்படின்னா அவங்க அடிப்படையை நோண்ட வேண்டிய அவசியம் உனக்கு தேவையில்லை. பாரபட்சம் இல்லாமல் நீ வந்து மக்களுக்காக பாடுபடணும்னா நீ என்ன பண்ணணும், இந்த தடவை ஜெயிச்சு காட்டு.
சீமா வந்து இருக்கிறது வந்து பிஜேபி கைகூலி. அன்னைக்கு பெரியார் படத்துக்கு மலர் தூவி மரியாதை சேர்ந்தாரு, இன்னைக்கு ஏன் செய்யல?
ஆனா இப்போ வந்து சீமானுக்கு என்னமோ பெரியார் வந்து ரொம்ப குறைச்சி மதிப்பிடுறாரு, அது தவறு.
அது எப்படி நீ வல்கர போறியா? அது தப்பு. வல்கரே காட்டிக்கூடாது.
இவருக்கு தெரியாதா? சீமானுக்கு தெரியாதா? அவருக்கு இவ்வளவு கதையெல்லாம் பேசுறாரு, அந்த ராஜா கதை மந்திரி கதை என் தாத்தா என் பேரன் அப்படின்றாரு. அப்ப தெரியாதா அவருக்கு? இந்த குரலை வீசி வீசி பேசுறது. ஒரு தகுதி இல்ல ஆளுகிட்ட தகுதியா பேச கத்துங்க.
சீமான் சொல்றதுனால பெரியாருக்கு ஒன்றும் இழுக்கு வந்துடாது. அரசியல் தலைவர் வந்து நாவ அடக்கத்தோட செயல்படணும். வாழ்ந்து முடிந்த தலைவர்களை வந்து பேசும்போது அடக்கத்தோட பேசணும்.
பெரியார் வந்து அது செஞ்சாரு இது செஞ்சாரு அது செஞ்சாருன்னு சொல்லவே கூடாது. நீ என்ன பண்ண, நீ கட்சி கட்சி நடத்துறியா இல்லை அவங்கள வந்து கலங்கப்படுத்துறியா?
நார்த் இந்தியாவிலாம் அவ்வளோ இது கிடையாது, ஜாதி பாகுபாடு நிறைய. நம்ம தமிழகத்தில் தமிழ்நாட்டில் அவர் வந்த பிறகு ஜாதி பாகு பாகுபாடுல சகு சமூக நீதி உண்டானது அவரால் தான்.
உன்னை செருப்பு எடுத்து அடிக்கிறாங்களா, அது உனக்கு வெக்கமா இல்ல? தமிழ்நாட்டுல தமிழ் தானே உன்னை அடிக்கிறான், இந்திக்காரனை வந்து உன்னை செருப்பு எடுத்து அடிக்கிறான் உன்னை சொல்லு. அது எவ்வளவு பேர் மூட நம்பிக்கை. ராமர் வச்சுக்கிற ராமரை வேணா ராமசாமி வேணா, ராமர் தேவை கிடையாது எங்களுக்கு, பெரியார் கண்டிப்பா தேவை எங்களுக்கு.
சீமான் அவர்கள் தொடர்ந்து பெரியார் அவர்கள் குறித்து அவதூறா பேசுறாரு அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்கு. இந்த நிலையில வந்து இப்ப என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு ராமர் சாமியும் வேணாம் ராமசாமியும் வேண்டாம் அப்படிங்கிறாரு.
ராமர் வானா ராமசாமி வானா, அவர் பேர் ராமசாமி, பெரியார் ராமசாமி அவர் பேர். அவர் வந்து ஆரம்பத்தில் வந்து பிள்ளையார் கோயிலுக்கு தர்மகர்த்தா இருந்தவர் தான். ஐயருங்கள் பண்ணாங்க அது பண்ணாங்கன்னு இவருக்கு சொல்றாரு பழமொழியை, அதெல்லாம் நம்மளாம் பார்த்தல. அண்ணாவும் பெரியாரும் கருணாநிதியும், அண்ணா பெரியாருக்கு வந்து அறுபத்தி ஏழு வயசு, கருணாநிதிக்கு வந்து இருபத்தி மூணு வயசு, எம்ஜிஆருக்கு இது நம்ம சாரி அண்ணாவுக்கு வந்து முப்பத்தி மூணு வயசு. இவங்க மூணு பேரும் சேர்ந்து நம்ம நாட்டுக்கோசம் என்ன செஞ்சாங்க? ஒன்றுமே செய்யலை. நாட்டுக்கு சுதந்திரம் கொடுக்கும் போதே பெரியார் என்ன சொல்ற, எங்களுக்கு சுதந்திரம் கொடுக்காதீங்கன்னு லண்டன்ல வச்சு ஆள் ஆட்சி செய்யுங்க அப்படின்னு சொன்னவர் தான் பெரியார். சீமான் கேட்கறதுல சில கருத்தெல்லாம் ஓகே நான் ஒத்துக்கிறேன். ஆனால் சீமான் சொல்றது வந்து வல்கரா போறதுனால தான் கொஞ்சம் பிரச்சனையாகுது. நானே சொல்றேன், உனக்கு பெரியார் பிடிக்காது. இப்போ விஜய் எடுத்துங்க, விஜய் இன்னைக்கு போய் மார்பளவுக்கு செலவு வச்சு பெரியாருக்கு போறாரு, அவரு ஏற்றுக்கலையா? டிஎம்கே காரங்க ஏற்றுக்கலையா? அண்ணா திமுக காரங்க ஏற்றுக்கலையா? உனக்கு மட்டும் ஏன் நீ வந்து பாரபட்சமா பாக்குற? பொதுவாக போ, எல்லாம் நான் தமிழ்நாட்டில் வந்து பெரியார் அண்ணா இவங்கெல்லாம் வந்து ஏற்றுக்கிறாங்க, அம்பேத்கர் வரலையும். உனக்கு வந்து தேவையில்லை. நீ வந்து என்ன அரசியல் பண்ணணும் அப்படின்னா அவங்க அடிப்படையை நோண்ட வேண்டிய அவசியம் உனக்கு தேவையில்லை. பாரபட்சம் இல்லாமல் நீ வந்து மக்களுக்காக பாடுபடணும்னா நீ என்ன பண்ணணும், இந்த தடவை ஜெயிச்சு காட்டு.
ராமர் சாமியும் வேண்டாம் ராமசாமியும் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது எப்படி பாக்குறீங்க?
எங்களுக்கு வந்து சீமான் சொல்ற மாதிரி வந்து அவருக்கு பைத்தியம் பிடிச்சி நாய் கொலைக்கல லொல் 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 அது மாதிரி நாய் மாதிரி குலைச்சிட்டு இருக்கிறாரு. ராமர் வந்து யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனா ராமசாமி யாருன்னு தமிழ்நாட்டுக்குள்ள இந்தியாவுக்கே தெரியக்கூடிய ஒரு விஷயம். அவர் சொல்ற தகுதி கூட இவரு கிடையாது. யாருக்கு இல்லை, சீமானுக்குன்னா தகுதி இருக்கும். அவர் வந்து இருக்குது இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, நாளைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறா போல. பிஜேபி கைக்கூலி அவரு. யாரு?
சீமான் சீமான் வந்து எப்பவுமே அரசியலுக்கு புதுசா புதிதா வரக்கூடியவங்க வந்து மேற்கோள் காட்டுறது முன்னாடி இருந்த தலைவர்களை மேற்கோள் காட்டி தான் அவங்க அரசியலே தொடங்க முடியும். அப்படிதான் எல்லாரும் தொடங்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில அவர் ஆரம்ப காலகட்டத்துல எல்லாரையும் உயர்த்தி தான் பிடிச்சாரு. அவர் உயர்த்தி பிடிச்ச நபரு காலப்போக்கில் எல்லாருமே திட்டிட்டு வர்றாரு, யாருமே அவர் பாக்கி வைக்கல. அப்போ என்ன பண்றாருன்றா, முதல்ல கடவுளை இல்லைங்கிறாரு. அதுடைய தி திகாவுடைய சித்தாந்தம், பெரியாருடைய கொள்கை, அந்த அடிப்படையை பெரியாரை புகழ்கிறாரு. அவரே லாஸ்ட்ல கடவுள் இருக்கிறான்றாரு, பெரியாரை திட்டுறாரு.
தமிழ்நாட்டில் ஈடுபடாது பெரியார் இல்லை, தமிழ்நாட்டில் ஈடுபடாது. தேசிய தமிழ் தேசியன்னு பண்றாரு. அது விடுதலை புலிகள் பண்ணாங்க அவங்க வேற. தமிழ்நாட்டில் அவங்களுக்கு பெரியார் எதிர்ப்பாளர் இல்லையே, பிரபாகரன் பெரியாருக்கு எதிர்ப்பாளர் இல்லையே, எல்லாம் ஒண்ணு தானே, எல்லாம் ஒண்ணு தானே. அதனால சீமான் அவர் கட்சி அவர் நடத்திட்டோம். பெரியாரை பற்றி குறை சொல்றது அவாய்ட் பண்ணோம். பாருங்க, விஜய் உடனே பெரியாருக்கு மாலை போட்டு அம்பேத்கர் மாலை போடுறாரு, ஒரு புது கட்சியை தொடங்கினாரு. நீங்க ஆல்ரெடி மாநில அந்தஸ்து அக இது வாங்கிட்டீங்க நீங்க அந்த உங்க கட்சிக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க மேற்கொண்டு வளருதுன்னா என்ன முறையோ அதை பின்பற்றி வளருங்க. உங்க திறமை இருக்கு, உங்களுக்கு உறுப்பினர் இருக்காங்க, உங்களுக்கு ஆதரவாளர் இருக்காங்க, பண்ணுங்க. இது இடையில நுழையிறதால பெரியார் ஆதரவாளர் எல்லாம் வருத்தமா இருக்காங்க.
சீமா வந்து இருக்கிறது வந்து பிஜேபி கைகூலி. அன்னைக்கு பெரியார் படத்துக்கு மலர் தூவி மரியாதை சேர்ந்தாரு, இன்னைக்கு ஏன் செய்யல? அவருக்கு பணம் முக்கியம். அவன் பேசுறது தகுதி இல்லாத ஆளுங்க. அவனை அவனை பத்தி பேசாதீங்க. வேற விஷயம் சொல்லுங்க. வேற என்னங்க?
தொடர்ச்சியா ஏன் அவர் பெரியார் குறித்து அவரு பேசுறாருங்கிறீங்க?
அவருக்கு பணம் தேவைங்க. பின்ன பணம் தான் தானே பெரியார் திட்டம் தானே அவருக்கு பணம் கிடைக்கும்.
பெரியார் திட்டினா பணம் கிடைக்கும்.
ஆமா, பெரியார் திட்டம் தான் அவருக்கு பணம் கிடைக்கும். நீ பிஜேபியில சொல்லி நீ போய் பெரியார் திட்டு.
ஆனா அவர் பெரியார் திட்டல அப்படிங்கிற, பெரியார் என்ன சொன்னாரோ அதுதான் நான் பேசுறேன் அப்படிங்கிறாரு.
அவர் என்ன சொன்னாரு? என்ன சொல்ற பெரியார் என்ன சொன்னாரு? நல்லதுதான் சொல்லிருக்கிறாரு, நல்லதுதான் பண்ணிக்கிறாரு. எவ்வளவு மக்களுக்கு நல்லது பண்ணிக்கிறாரு, தலித் மக்களுக்கு என்ன பண்ணிக்கிறாரு, நிறைய பண்ணியிருக்கிறாரு. அவரை போய் குறை சொல்லிக்கின்னு பெரியார் நல்லது இல்லை, சரியில்லை, அது சரியில்லை, இது பண்ணல, எப்படின்னா அர்த்தம்? அது
சொல்லக்கூடாது. ஏன்னா அவர் சொல்ற கருத்து என்னன்னா, இந்த மாதிரிலாம் செஞ்சாங்க போனாங்கன்னு அவர் எடுத்து சொல்றாரு. ஆஹ் அண்ணாலாம் கருணாநிதிலாம் இருந்து இந்த மாதிரி செஞ்சாங்க போனாங்க, ஆனா ஆனா பெரியார் வந்து என்ன செஞ்சாரு அப்படின்னு இவர் எடுத்து சொல்றாரு. அது நமக்கு தேவையில்ல. நாட்டில் நடக்கிறதுக்கு என்னவோ அதுக்கான வழிவகையை தான் நீ செய்யணும். சீமான் வந்து என்ன காரணம் இப்போ வந்து ஒன்றும் வேணாம். இப்போ ஈரோடு கிழக்கு தொகுதியில் அவர் ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுக்கோ, ஜெயிச்சிட்டாருன்னா சாமர்த்தியம் பரவாயில்ல அப்படி டிஎம்கே உடைய கூட்டமும் அடங்கும்.
வாய்ப்பு இருக்கா நாம் தமிழர் கட்சி?
ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட அவர் நிற்கிறாரு. ஆனா ஜெயிக்க முடியாது. ஆளுங்கட்சி இவங்க இருக்கும்போது எப்படி ஜெயிக்க முடியும்? அது வந்து ஜெயிக்கிறது யாருனாக்கா எம்ஜிஆர் இருக்கும்போது ஏடிஎம்கே மட்டும் தான் ஜெயிக்கும், வேற ஒன்றும் ஜெயிக்காது.
ஆனா சவால் விடுறாரு.
ஆமா, தில்லா பேசுறாரு, எல்லாம் ஓகே, ஒன்றும் குறை கிடையாது. அவர் பேசுற பேச்செல்லாம் கேட்கும்போது நமக்கே அப்படியே உடம்பெல்லாம் புல்லு இருக்குது. காரணம் பரடா, அப்படி ஒரு தமிழன் பேசுறடா, இப்படி ஒரு வீரமிக்க ஒரு தலைவன் அப்படின்னு ஏற்றுக்கிற அளவுக்கு இருக்கும். ஆனால் அப்புறம் பார்த்தா புஸ்வானம் ஆகி போகுது.
ஆனா இப்போ வந்து சீமானுக்கு என்னமோ பெரியார் வந்து ரொம்ப குறைச்சி மதிப்பிடுறாரு. அது தவறு.
ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து பெரியாரை திட்டெல்லாம் கிடையாது, பெரியார் என்ன சொன்னாரோ அதுதான் நான் சொல்றேன் அப்படின்னு.
அதுதான் பெரியார் சொன்னதை மொத்தத்தையும் போட்டு கேட்டோம்னா நிறைய சொல்லியிருக்கிறார். பார்ப்பன சம்பந்தமா மகாபாரதத்துல என்னென்னலாம் வந்திருக்குது, குதிரையுடன் உடலுறவு வைத்துக் கொண்டால் அப்படின்ற மாதிரிலாம் வருது. அவர் எதை மேற்கோள் காட்டுறாரு? மகாபாரதத்தை மேற்கோள் காட்டுறாரு, பகவத்கீதையை மேற்கோள் காட்டுறாரு. அதுல இருக்கிறதை எடுத்து சொல்றாரு. அதை சொல்றத அவர் அந்த புத்தகத்துல என்னமோ இருக்குதோ அதை ராவா சொல்றாரு. ராவா சொல்றதை மட்டும் நீ எடுத்துன்னு வந்து இங்க சொல்றது வந்து சரியா இருக்காது.
என்ன இவர் இப்படி பேச்சாளரை பெரியாரை பற்றி குறை சொல்றாரே, அவரை பற்றி ஒன்று குறை குறை இருக்கலாம், பட் அவர் அதை நிவர்த்தி பண்ணிட்டு இப்போ பெரியார் அண்ணா உருவாக்குனது பெரியார் தான். பெரியார் அடுத்து அண்ணா அண்ணா ஆட்சி திராவிட கட்சி ஆட்சி தானே நடக்குது.
இப்ப ஏன் பெரியார் அவர்கள் குறித்து அவதூறா பேசணும்னு ஒரு விஷயம்?
அது தெரியலையே, அவரை தான் கேட்கணும், சீமானை தான் கேட்கணும். நமக்கு என்ன நம்ம பெரியார் சார், பெரியார் எல்லா மனுஷனோட குறைகள் இருக்கு சார், பட் பெரியார் நல்லது நிறைய பண்ணியிருக்கார்.
இல்லைன்னு நீ சொல்ல முடியாது. சமூக நீதி இல்லாத இடத்துல வந்து இன்னைக்கு ஒரு கோயில் உள்ள போறாங்க, யார் போறாங்க? பிராமணர் தான் உள்ள போறாங்க. சமூக நீதியை கொண்டு வந்து பெரியார் தான் உள்ள போகிறாரு. இன்னைக்கு ஒரு கருவறைக்கு உள்ள போற ஒரு விஷயத்துக்கு பெரியார் தான் வந்து வழிகாட்டினவர். ஏன் பிராமணர் மட்டும் உள்ள போனா ஏன் நீங்க அமிச்சு? அப்போ அந்த இடத்துல சமூக நீதி இல்லையா? அவரு இவருக்கு தெரியாதா? சீமானுக்கு தெரியாதா? அவருக்கு இவ்வளவு கதையெல்லாம் பேசுறாரு, அந்த ராஜா கதை, மந்திரி கதை, என் தாத்தா என் பேரன் அப்படின்றாரு. அப்ப தெரியாத அவருக்கு இந்த குரலை வீசி வீசி பேசுறது? ஒரு தகுதி இல்ல ஆளுகிட்ட தகுதியா பேச கத்துங்க. படிக்க படி எனக்கு உண்மையிலுமே எனக்கு படிக்க தெரியாது, ஆனா ஒரு நாலேஜ் இல்லை. ஒரு ஒரு கட்சியோட தலைவன் நீ, ஒரு ஸ்டேட்மெண்ட் ஸ்டேட்மெண்ட் உனக்கு கொடுக்க தெரியல அப்படின்னா உனக்கு தலைவன் உன்னை செருப்பு எடுத்து அடிக்கிறாங்களா? அதுவும் உனக்கு வெக்கமா இல்லை? தமிழ்நாட்டுல தமிழ் தானே உன்னை அடிக்கிறான், இந்திக்காரனை வந்து உன்னை செருப்பு எடுத்து அடிக்கிறான் உன்னை சொல்லு. அது எவ்வளவு பேர் மூட நம்பிக்கை. ராமர் வச்சுக்கிற ராமரை வேணா, ராமசாமி வேணா, ராமர் தேவை கிடையாது எங்களுக்கு, பெரியார் கண்டிப்பா தேவை எங்களுக்கு.
அது தப்பு. ஏன்னா பெரியார் வந்து அது செஞ்சார், இது செஞ்சார், அது செஞ்சாருன்னு சொல்லவே கூடாது. நீ என்ன பண்ண, நீ கட்சி கட்சி நடத்துறியா இல்லை அவங்கள வந்து கலங்கப்படுத்துறியா? பொதுவாகவே வந்து ஒரு அரசியல் ரீதியாக வந்து அவங்க வந்து ஆரம்ப காலத்திலேருந்து திகாவிலேருந்து அப்படியே ஒவ்வொன்றா பிரிஞ்சு வந்தது. இன்னைக்கு தனித்தனியாக வந்தவங்க அவங்கவுங்க பெரியாரை எடுத்து வச்சு இன்ன வரையிலும் செஞ்சுதாங்கிறாங்க. பெரியாருக்கு ஒரு தினம் நடத்துகிறாங்க, திகாக்காரங்க இன்ன வரையும் நடத்துறாங்க. மற்ற எலெக்ஷன் கேன்வாஸ் பண்ணுற இடத்துல வந்து துண்டு பிரச்சாரம் கொடுத்தாங்க. நேற்று கூட பாரு டிவியில் பார்த்தோம். இறங்கி ஓடி போய் அடிக்க போகிறாங்க. ஏன் ஒன்று ஆயிரம் கொடுக்குறோம், ஒன்றும் இல்லை. காஞ்சிபுரம் தொகுதி அண்ணா நிற்கிறாரு. நிற்கும் போது அவரை பற்றி வேசியின் மகன், அவருக்கு ஓட்டு போடாதீங்கன்னு உடனே கட்சிக்காரங்களாம் போய் சொல்கிறாங்க அண்ணா கிட்ட, ஐயா உன்னை இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. அப்படியா, அந்தந்த இடத்தையும் வந்து நீங்கள் ராந்தல் கொளுத்தி வைங்க, ஏன்னா அவங்க படிக்கிறவங்களுக்கு கஷ்டம்லாம் இருக்கும் அப்படின்னாரு. ஏன் சொன்ன? ஆமா சொன்னார் அண்ணா, இந்த மாதிரி அசிங்கமா உங்களை பத்தி எழுதி வச்சிருக்காங்க அண்ணா இந்த மாதிரி. அப்ப அவர் சொல்றாரு, எங்கெங்க எழுதியிருக்காங்களோ அங்கெல்லாம் ராந்தல் கொளுத்தி வைங்க, மக்கள் படிக்கிறதுக்கு சௌகரியமா இருக்கும் அப்படின்னு. அது எப்படி நீ வல்கரை போறியா? அது தப்பு, வல்கரே காட்டிக்கூடாது.
சீமான் சொல்றதுனால பெரியாருக்கு ஒன்றும் இழுக்கு வந்துடாது. அது சாமானிய மக்களை கேட்டால் தெரியும். நான் மலையை பார்த்து அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அதை முழுமையா சொல்றது கூட எனக்கு நான் கூசுது. அந்த மாதிரி ஒரு அரசியல் தலைவர் வந்து நாவ அடக்கத்தோட செயல்படணும். வாழ்ந்து முடிந்த தலைவர்களை வந்து பேசும்போது ஒரு ஒரு அடக்க ஒரு அடக்கத்தோட பேசணும். ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க அவங்க கொண்டு வந்த சட்டங்களால தான் இன்னைக்கு நான் இந்த தோல்ல துண்டை போட்டு நின்று இருக்கிறேன். எட்டு மணி நேரம் வேலை செய்வேண்டா, அதுக்கு மேல செய்ய மாட்டேன், எனக்கு இவ்வளவு கூலி கொடு அப்படின்னு சொல்றதெல்லாம் பெரியாருடைய சமத்துவ சிந்தனைகள். என்ன அதை வந்து நீ சேதப்படுத்துற மாதிரி பெரியார் ஒட்டுமொத்தமா பெரியாரே சரியில்லை அப்படின்னு சொல்றது சரியான போக்கு இல்லை. அந்தந்த காலகட்டத்துங்க அவங்கவுங்க பேசுற பேச்சுக்கள் ஆய்வு பண்ணோம்னா நிறைய பேர் என் ரத்தத்தின் ரத்தங்களே அப்படின்னு எம்ஜிஆர் ஆரம்பிப்பாரு. அது ஆரம்பத்துல ஒரு மாதிரியா தான் போச்சு. அவர் குண்டடிப்பட்ட போது வந்த வார்த்தைகள் அது மாதிரி தவறா கூட போச்சு சில வார்த்தைகள். ஜெயலலிதா அம்மையார் பேசும்போது கூட சில வார்த்தைகள் தவறி வந்திருக்கலாம். அது போல பெரியார் பேசுனது ஒட்டுமொத்தமா வந்து தவறுன்னு சொல்றது முட்டாள்தனம். அவரு கிட்டத்தட்ட அவரு என்னப்பா அவருக்கு என்னப்பா அப்படின்னு ஒரு ஒரு கமெண்ட்ஸ் போடுவாங்க. அந்த மாதிரி அவருடைய மனநிலை அப்படி மாறி போயிருக்கிறது.
இப்போ எல்லாம் வடநாட்டை விட தெ- தெற்கு திராவிட நாடு, கர்நாடகா, அது இதெல்லாம் பெரியார் ஓரளவுக்கு இந்த நார்த் இந்தியாவெலாம் அவ்வளோ இது கிடையாது. ஜாதி பாகுபாடு நிறைய. நம்ம தமிழகத்தில் தமிழ்நாட்டில் அவர் வந்த பிறகு ஜாதி பாகு பாகுபாடுல சகு சமூக நீதி உண்டானது அவரால் தான்.
ஆனா இது திராவிடம்லாம் கிடையாது, தமிழ்நாடு, நான் வந்து பெரியாரியத்தையும் திராவிடத்தையும் அழிப்பதுதான் என்னுடைய கொள்கை.
திராவிடத்தை நீங்க அழிக்கிறதுக்கு என்ன இருக்கு? திராவிடம் இல்லைன்னா சம உரிமை எல்லாருக்கும் எல்லாம் வேணுன்றது தான் திராவிடம். திராவிட நாடுன்னு அப்பவே தொடங்கிட்டாங்க. இதை அழிக்கிறது அதால என்ன தவறு?
அப்ப நீ சொன்னது மக்கள் ஏத்துக்கிறாங்களா சொல்லு? பொதுவாகவே பிரச்சனை தானே வருது. இப்ப நம்ம ஒரு வார்த்தை நம்ம சொன்னோம்னா ஏத்துக்கிற மாதிரி தான் சொல்லுவோம், இல்லைன்னா விட்டுடுவோம். இவ்வளவு நாள் ஆட்சி பண்ணவங்க, இவ்வளவு நேரம் கட்சி பண்ணவங்க அது இல்லாம இன்னைக்கு நீ வந்து புதுசா வந்து இறங்கிட்டு உன் கட்சியில் இருக்கிறவங்க பூரா ஓடுறோம் பிடிங்கி வெளியே வரான். அந்த மாதிரி போகக்கூடாது. கட்சி நடத்தணும், அதுக்கு தகுந்த மாதிரி பக்குவம் வேணும். முதல்ல வந்து பக்குவம் தான் தேவை. அந்த பக்குவம் இருந்தால் தான் ஒரு தலைவன் ஆக முடியும். என் புரட்சி தலைவர் சொன்ன மாதிரி அன்னைக்கே சொன்னார், தான் வளரும் போது அறிவும் வளரணும், அது ஆளும் வளரணும், அது மாதிரி வளரணும்.